குற்றம், இது சமூகத்தின் பார்வை. கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் யுத்த காலத்தில் கருணா அணியின் அம்பாறை மற்றும் திருக்கோவில் பகுதிக்கு பொறுப்பாக இருந்தவருமான இனிய பாரதி என அழைக்கப்படும் கே புஷ்பகுமார் குற்றப்புலனாய்வு விசாரணை வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளார். திருக்கோவில் பிரதேசத்தில் உள்ள முனியக்காடு பகுதியில் நேற்று அதிகாலை இனிய பாரதி புலனாய்வு பிரிவினால் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். குறித்த கைது இனிய பாரதியின் மீதான தனிப்பட்ட குற்றச்சாட்டுகள், இளைஞர் யுவதிகளை கடத்தி காணாமல் ஆக்கியமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ளடங்கலாக முன்னாள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் மாமனிதர் சந்திரநேரு படுகொலை தொடர்பில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டுமின்றி அம்பாறை திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாகவும் இவர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இவர் கருணாவின் முக்கிய சகாக்களில் ஒருவராகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஒருங்கிணைப்பு அதிகாரிகளில் ஒருவராகவும் செயல்பட்டிருந்தார். இவ்வாறான நிலையிலேயே இனிய பாரதி திருக்கோவிலில் வைத்து கைது செய்யப்பட்ட நிலையில் அவரது சகாவான சசிதரன் தவசீலன் சந்திவெளியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 2005ஆம் ஆண்டு தொடக்கம் 2009ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் திருக்கோவில் மற்றும் விநாயகபுரம் பகுதியில் பலர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் இனிய பாரதி மீது குற்றம் சாட்டி வருவதுடன் அவருக்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்திருந்தனர். இவரின் கைதின் பின்னால் பல குற்றச்சாட்டுகள், பல குற்றச்செயல்கள் இருக்கின்றன. அந்த வகையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் தமிழரசு கட்சி சார்பில் அப்போது இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற உதயகுமார் என்பவர் திருக்கோவில் பிரதேச சபையின் தவிசாளராக பதவியேற்றார். இந்த நிலையில் கடந்த 2007-6-28 அன்று விநாயகபுரத்தில் உள்ள அவரது வீட்டிலிருந்து திருக்கோவிலுக்கு பிரதேச சபையை நோக்கி பயணித்த போது அவரை விநாயகபுரம் கோரக்களப்பு வீதியில் வைத்து இனம் தெரியாத துப்பாக்கிதாரிகள் சுட்டு படுகொலை செய்தனர். அதனையடுத்து அவரது மனைவி படுகொலை செய்யப்பட்ட தனது கணவருக்கு நீதி கோரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். இந்த விசாரணை கடந்த கால அரசாங்கத்தினால் கிடப்பில் போடப்பட்டது. இதனையடுத்து இந்த முறைப்பாடு தொடர்பாக அவரது மனைவி சிஐடியினரிடம் முறைப்பாடு தெரிவித்ததை அடுத்து அவர்கள் விசாரணையினை மேற்கொண்டு வந்த நிலையில் இதனுடன் தொடர்புபட்ட சந்தேகத்தின் அடிப்படையில் இனிய பாரதியை நேற்று அவரது வீட்டில் வைத்து புலனாய்வு துறையினர் கைது செய்திருந்தனர். இனிய பாரதி கைது செய்யப்படுவதற்கு பிள்ளையானின் காட்டிக் கொடுப்பும் காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடந்த 2006 டிசம்பர் 15ஆம் தேதி கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி வாகனத்தில் பிரயாணித்த நிலையில் அவர் கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு காணாமல் போயிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தனை கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி கொழும்பு குற்ற விசாரணை பிரிவு மட்டக்களப்பில் உள்ள அவரது காரியாலயத்தில் வைத்து கைது செய்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் 3 மாதம் தடுப்பு காவலில் வைத்துள்ளனர். இந்த நிலையில் பிள்ளையானிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் அவர் வழங்கிய வாக்குமூலத்தின் பிரகாரம் இனிய பாரதியை புலனாய்வு பிரிவினர் தமது விசாரணை வலயத்திற்குள் கொண்டு வந்துள்ளனர். இனிய பாரதியின் கைதிற்கான பிரதான காரணமாக மற்றொரு விடயமும் இருக்கிறது. அதாவது காரைதீவு பிரதேசத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 5 பேரை கொலை செய்துள்ளனர். அதன் பின்னர் அவர்களை அதே வீட்டில் புதைத்து கொங்கிரீட் தளமிட்டு மூடி மறைத்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் இனிய பாரதி மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வந்த நிலையில் அதனுடன் தொடர்புடைய ஒருவர் அரசு சாட்சியாக மாறியுள்ளார். அதனையடுத்து அவர் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையிலேயே இனிய பாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். சாட்சியம் வழங்கிய நபர் இந்த விடயம் மட்டுமின்றி மேலும் பல அதிர்ச்சி தகவல்களையும் வழங்கியுள்ளார். அம்பாறை மாவட்டத்தின் திருக்கோவில், அட்டைப்பழம், காரைதீவு மற்றும் தம்பட்டை போன்ற பிரதேசங்களில் இனிய பாரதியால் பல கொலைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அப்போதைய காலகட்டத்தில் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு என்பன பிள்ளையானின் கட்டுப்பாட்டிலும் அம்பாறை இனிய பாரதியின் கட்டுப்பாட்டிலும் தான் இருந்தது. அதேவேளை அந்த காலப்பகுதியில் கருணா இவர்களை விட்டு பிரிந்து இந்தியா மற்றும் பிரித்தானியாவில் வசித்து வந்தார். இந்த சூழலில் தான் கருணா பிரித்தானியாவில் கைது செய்யப்பட்டு பிரித்தானிய சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இதேவேளை இனிய பாரதி மீதான பழைய குற்றங்கள் இப்போது தூசு தட்டப்படுகிறது என்றே கூற வேண்டும். ஏனெனில் திருக்கோவில் பிரதேசத்தில் 12 பேர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை தொடர்பான வழக்கு இதுவரை நிலுவையில் இருந்து வந்த நிலையில் தற்போது அது தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் மைத்ரி ரணில் கூட்டணியில் நல்லாட்சி காலத்தில் இனிய பாரதியின் குற்றங்களுக்கு எதிராக அம்பாறையில் போராட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இதேவேளை மீண்டும் ராஜபக்ஷவினர் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது, அதாவது கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னரான காலப்பகுதியில் கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி அக்கரைப்பற்று நீதிமன்றின் கோப்பு பெட்டக பிரிவு தீக்கிரையாக்கப்பட்டது. அதன்போது அந்த சம்பவத்துடன் தொடர்பு பட்டதாக இனிய பாரதியின் பெயரும் அதிகளவில் பேசப்பட்டது. ஆனால் இனிய பாரதி இப்போது ஊடக சந்திப்பு ஒன்றின் போது தனக்கும் நீதிமன்ற கட்டடத்திற்கு தீ வைக்கப்பட்ட சம்பவத்திற்கும் தொடர்பு இல்லை என கூறியிருந்தார். அதேவேளை மற்றுமொரு கவனிக்கத்தக்க விடயம் ஒன்றையும் கூறியிருந்தார். அது என்னவெனில், 2004ஆம் ஆண்டு வரை தான் யாரோ கூறுவதை கேட்டு செயல்பட்டு வந்ததாகவும் இப்போது அப்படி அல்ல எனவும் கூறியிருந்தார். அவர் அப்போது கூறிய அந்த கூற்றின்படி 2004ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அவர் வேறு யாரோ ஒருவரின் கட்டளைப்படி இயங்கிக் கொண்டிருந்துள்ளார். எனவே அவர் யார், எவ்வாறான கட்டளைகள் வழங்கப்பட்டன என்பது தொடர்பில் தற்போது இடம்பெறும் விசாரணைகளை ஆழமாக மேற்கொண்டால் மேலும் பல விடயம் வெளிவரும் என தெரிகின்றது. இது இவ்வாறு இருக்கையில் 2006ஆம் ஆண்டு முதல் 2010ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் 8 போலீசார், 5 அரசியல்வாதிகள் மற்றும் ஊடகவியலாளர்கள் 2 பேர் என பலரை காணாமலாக்கிய குற்றச்சாட்டும் இவர் மீது முன்வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இவர் முன்னர் கூறிய கருத்தை பார்த்தால் தான் 2004ஆம் ஆண்டின் பின் முதிர்ச்சி அடைந்து விட்டேன், சுயமாகத்தான் இயங்குகிறேன் என்பது போன்ற கருத்துப்பட கூறியிருந்தார். அப்படியென்றால் 2006ஆம் ஆண்டு முதல் 2010ஆம் ஆண்டு வரை இடம்பெற்ற இந்த குற்றங்கள் அவரால் திட்டமிட்டு செய்யப்பட்டனவா என்பது தொடர்பிலும் ஆராய வேண்டும். மேலும் அம்பாறை, திருக்கோவில், ஆலையடிவேம்பு போன்ற பிரதேசங்களில் 2006 முதல் 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியில் 7 பேர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டதில் இனிய பாரதி நேரடியாக தொடர்பு பட்டிருந்தார். அது தொடர்பான வழக்கும் நிலுவையில் இருக்கிறது. அந்த சம்பவம் தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சின் காணாமல் ஆக்கப்பட்டோரின் அலுவல்களுக்காக உருவாக்கிய அலுவலகத்தின் பணிப்பின் பேரிலேயே அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் அடிப்படையில் 2020ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 5ஆம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இவ்வாறாக பல குற்றச்சாட்டுகள் இனிய பாரதியை சூழ்ந்துள்ளன. அத்துடன் பிள்ளையான் கூறிய வாக்குமூலத்தின் அடிப்படையிலும் இனிய பாரதியிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இவற்றை பார்க்கும்போது கொலை, கொள்ளை, கடத்தல் போன்ற குற்றங்களை ஒன்றாக செய்துவிட்டு தற்போது தம்மை பாதுகாத்துக் கொள்ளும் நோக்கோடு காட்டிக் கொடுப்புகளிலும் ஈடுபடுகின்றனர். இதில் அனுர அரசாங்கத்தின் ஒரு புத்திசாலித்தனமான நகர்வையும் பார்க்க வேண்டும். அதாவது ஷானி அபேசேகரவிற்கு மீள் நியமனம் வழங்கியமை என்பது இவர்களை குற்றங்களிலிருந்து தப்பிக்க முடியாதவாறு சிக்க வைக்கப் போகிறது என்பதையே காட்டுகிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.